இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த தவக்காலத்திலும் இந்த நாளிலே திசை திரும்பாதே என்ற தலைப்பிலே நாம் ஒரு காரியத்தை தியானிக்க இருக்கிறோம். தொடக்க நூலிலே நான் பார்க்கிற பொழுது அங்கே ஏவாள் அழகையினாலே ஏமாற்றப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் ஏவாளை படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருந்தது. மனிதன் தனித்திருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனுக்கு ஒரு தகுந்த துணையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லிதான் ஏவாளை ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஆனால் இந்த ஏவாள் செய்த காரியத்தை பாருங்கள். மனிதனுக்கு துணையாக இருப்பதை விட்டுவிட்டு, அவனை தனியாக விட்டுவிட்டு இவர்கள் அந்த இடத்திலே அந்த மரத்திலே போய் அழகின் இடத்திலே பேசி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிற்காமல் திசை திரும்பினதினாலே எளிதாக அழகினாலே ஏமாற்றப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, கொரோனா காலத்திலே இப்படியாக ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு பெண் வீட்டிலே இருந்து அடைப்பட்டிருந்தனால ரொம்ப போர் அடித்து அவங்க ரீல்ஸ் செய்ய பழகி கொண்டார்கள். அந்த ரீல்ஸ் மோகம் அவர்களை மிகவும் ஆட்கொண்டது. அதனால் மாறி மாறி ரீல்ஸ் எடுத்து அதெல்லாம் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒரு நாளில் என்னானது, அப்படி அவங்க ரீல்ஸ் எடுக்கிற பொழுது அவருடைய சிறு வயது குழந்தை மாறி மாறி அழுது கொண்டிருந்ததுனால அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகி தான் என்ன செய்கிறேன் என்பதை அறியாதபடி பார்த்தீங்கன்னா அந்த தன்னுடைய சொந்த குழந்தையை அவர்கள் அடித்த அடியில அவன் மரித்தே போனான். எதற்காக அழைக்கப்பட்டார்கள்? தன்னுடைய குழந்தையை தெய்வ பக்தியுள்ள ஒரு சந்ததியை வளர்க்கும்படி அழைக்கப்பட்ட அவர்கள் தன்னுடைய குழந்தையை தானே கொன்றுவிட்டார்கள். காரணம் என்ன? அழைப்பிலிருந்து திசை திரும்பியது. இன்றைக்கு பிசாசு பலவித கண்ணிகளை நமக்கு வைத்திருக்கிறான். நம்மை வழிவிலகச் செய்யக்கூடிய அநேக காரியங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது நாம் எப்படி இவையிலிருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ள முடியும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சிறந்த ஆலோசனையை கொடுக்கிறார். நாம் விழிப்பாயிருந்து செபிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் திசை திரும்பாமல் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை, நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? விழிப்பாயிருந்து ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நம்மளுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு நம்மளுடைய ஜெப வாழ்க்கை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அநேக வேளைகளிலே நாம் ஒரு நிமிட ஜெபம் அல்லது 2 நிமிட ஜெபம் செய்கிறோமா? அல்லது உண்மையாகவே ஆவியிலே நிறைந்து நாம் ஜெபிக்கிறோமா? நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது நாம் திசை திரும்ப மாட்டோம், நாம் சோதனையில் விழமாட்டோம். ஆகவே சோதனைகளை ஜெயிக்கும்படி நாம் ஒவ்வொருவரும் விழிப்பாயிருந்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து எல்லா சோதனைகளையும் மேற்கொள்வோம். ஆண்டவர் தாமே இந்த தவ காலத்திலே நமக்கு ஒரு பெரிய வெற்றியை தருவார். ஆமேன், ஆமேன்.